உங்க விளைநிலங்கள்ல யூஸ் பண்ணா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 1, நியூட்ரியன்ட் ரிச், ஆரோக்கியமான தாவர வளர்ச்சியை ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தாதுக்களையும் வைட்டமின்களையும் அதிகரிச்சு கொடுக்கறது இயற்கை உரம் மட்டும்தான். நம்பர் 2, இயற்கை உரங்கள் யூஸ் பண்றதுனால தான் அதிக மகசூலும் தரமான காய்கறி பழங்களும் அதிகமா கிடைக்கும். நம்பர் 3, இயற்கை உரங்கள் தான் தாவரங்களுக்கு தேவையான வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. கெமிக்கல் உரம் வெறும் டெம்பரவரி சொல்யூஷன் மட்டும்தான். பெர்மனன்ட் சொல்யூஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க இயற்கை உரம் யூஸ் பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். இதுல எக்கனாமிக்கல் பெனிஃபிட்ஸுமே நிறைய இருக்கு. இப்ப கெமிக்கல் உரத்தை கூட நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இயற்கை உரம் மலிவான விலையிலே கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது செலவை பத்தின கவலை உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது.
உங்களுக்கு இயற்கை உரங்கள் வேணும் அப்படின்னா எங்களுக்கு டிஎம் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் எங்களோட இயற்கை உரங்கள் உங்களோட வீடு தேடி வரும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற நோட்ஸோட இயற்கை உரங்கள் பத்தின மேலும் விவரங்களுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்ம கனிஷ்கா நிறுவனத்துல இயற்கை உரம் வாங்கி நான் நிறைய லாபம் அடைஞ்சிருக்கேன். நீங்க.